எல்லோருக்கும் வணக்கம். என் அப்பன் கற்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி நீலம்பரை போலி மேற்றினை நந்தி மகந்தனை நாண குருந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. ஒரு சிலர் கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள், கைகளில் அணியக்கூடிய அணிகலன்கள், எந்த மாதிரி அணிகலன்களை அணியலாம் அப்படிங்கிறத நான் இதை சொல்ல. இந்த மூன்றாம் இடத்துல உள்ள கிரகங்களை வச்சு தான் அணிகலன்களை நீங்கள் தீர்மானிக்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து திசைகள் தசாநாதனுக்கு சரியில்லைன்னா, இது மாதிரி ஒரு புதன் திசையில் நல்ல திசை இல்லை, சூரிய திசையில் நல்ல திசை இல்லை, அதனால் அது மாதிரி நிறத்தில் அந்த சொல்கிற நேரத்தில் ஜோதிடர்கள் சொல்கிற நேரத்தில் ஒரு மோதிர கற்களை வாங்கி போட சொல்லுவாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குதோ, இல்லை மூன்றாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அதுக்கு சம்மந்தப்பட்ட ரத்தின கற்களையோ மோதிரங்கள் இது மாதிரி ஏதோ ஒரு கற்களை போடணும்னா அந்த மூன்றாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். மூன்றாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா மூன்றாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அதுக்கு சமமான ஒரு இதுகளை கற்களை வாங்கி நிறத்தில் உள்ள இதுகளை ஆபரணங்களாக செஞ்சு போட்டுக்கோங்க. அப்படின்னா சரி, மூணில் சூரியன் இருந்தால் எந்த மாதிரி கற்க இது கல் வாங்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மாணிக்க கற்கள் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் இல்லை மூன்றாம் இடத்து அதிபதியாக சூரியன் இருந்தால், இப்போ மிதுன லக்கணத்துக்கு மூணில் மூணு கூடிய சூரியன், அப்போ அந்த மாதிரி மூன்றாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அதுக்கு உண்டான கற்களை வாங்கி போட்டுக்கோங்க. மாணிக்க கற்கள் மூன்றாம் மூணில் இருக்கிற சூரியனுக்கு ஒத்து போகும். அது கழுத்தில் அணிஞ்சாலும் சரி, மோதிரமாக அணிந்து கொண்டாலும் சுபம்தான். சரி, மூன்றாம் இடத்துல சந்திரன் யாருன்னு பாருங்கள். சந்திரன் இருக்கிறாரா அப்படின்னா பாவ முத்து மாணிக்கங்களை, முத்து பதித்த மாணிக்கங்களை கற்களை பண்ணிக்கோங்களா. முத்துக்கள் மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்தால். ஏன் சந்திரனுக்கு முத்து அப்படிங்கிறது சூழ்நிலை உங்களுக்கு எல்லாருமே நீர் சம்மந்தப்பட்டது. முத்துக்கு வெண்மை நிறத்தை கூடியவன், அதனால் முத்துக்களை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து செவ்வாய் மூன்றாம் இடத்துலையே மூன்றாம் அதிபதியாக வந்தால் பவளங்களை உபயோகப்படுத்திக்கோங்க. பவளங்கள் அது கிடச்சிச்சின்னா அதை உபயோகப்படுத்த கிடைக்குமான்னு இல்லை, கிடைக்கும் கண்டிப்பாக. நகை நகை கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். பவளம் பதித்த ஒரு இதுகளை பயன்படுத்திக்கோங்க. நாலில் புதன் அப்படின்னா புதனோட காரணம் பச்சை நிறத்தை கொண்டன. அப்போ பச்சை நிற கற்கள் கிடைக்குதான்னு பாருங்கள். அந்த நிறத்தில் உள்ள கற்களை கண்டிப்பாக பயன். மூன்றாம் அதிபதியான புதனாக இருந்தாலும் சரி, மூன்றாம் இடத்துல புதன் இருந்தாலும் பச்சை நிறத்தில் உள்ள கற்களை பதித்த கற்களை ஆபரணங்களாக செஞ்சுக்கிட்டாலும் சரி, மோதிரமாக செஞ்சு போட்டுக்கிட்டாலும் நல்லது நடக்கும். அடுத்து வரக்கூடிய குரு. குருவுக்கு என்ன காரணம்னா புஷ்பராகம் அப்படின்னு ஒரு இருக்குது, ஆபரணம் இருக்குது, அதை பயன்படுத்துங்க. புஷ்பரம் மஞ்சள் நிறத்தில் உள்ளது, அது மாதிரி இருந்துச்சுன்னா உபயோகப்படுத்தும். மஞ்சள் நிற கற்கள், புஷ்பராகங்கள் இதுகளை பயன்படுத்துங்க. அடுத்து வரக்கூடிய செ சுக்கிரன். சுக்கிரனோட மெயின் வந்து வைரம் தாங்க.
சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதியாக இருந்தால் கண்டிப்பாக வைரங்கள் அவங்களுக்கு, இப்போ பெண் பெண்களாக இருந்தால் மூக்குத்தி கூட அணிவாங்க. அப்போ மூக்குத்தியில் கூட நீங்கள் வைரத்தை பயன்படுத்திக்கலாம். ஆண்களாக இருந்தால் கூட இந்த கடிக்கம் போடுவாங்க, இல்லை டைமண்ட் போடுவாங்க, இது கழுத்தில் செயின் போடுவாங்க. ஓகே, அது வைரம் வைரத்தை அருமையாக உபயோகப்படுத்தும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதியாக இருந்தாலும் கண்டிப்பாக வைரங்களை உபயோகப்படுத்திக்கங்க. அடுத்து வந்து சனி. சனியோட க இது வந்து எப்போவுமே அவர் ஒரு இருண்ட கிரகங்கிறனால கரும் நீலம், நீல கற்கள் ரொம்ப டார்க்காக இருக்கும், கருப்பும் இருக்கக்கூடாது, பியூர் ஊதாவும் இருக்கும், டார்க் நீளத்தில் இருக்கும். அந்த மாதிரி கற்களை உபயோகப்படுத்திக்கங்க. அது பதிச்சு பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து ராகு. ராகுவோட க வந்து கோமேதகம்னு ஒரு நவரத்ன கற்கள்ல இருக்குது, அதை உபயோகம். மூன்றாம் இடத்துல ராகுகள் கண்டிப்பாக இருந்தால் கோமேதகம் உபயோகப்படுத்துக்கங்க. கேது மூன்றாம் இடத்துல கேது இருந்தால் வைடூரியங்கள், வைரம் வேறு வைடூரியம் வேறு, அது மாதிரி சம்மந்தப்பட்டிருக்கும். வைடூரியங்கள் இருந்துச்சுன்னா கேதுக்கு கண்டிப்பாக. இப்போ நான் கேதுக்கு மட்டும் எந்த நிறமும் இல்லைன்னு சொல்கிறாங்க, இதில் பல கலர் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதனால் அதையும் பயன்படுத்திக்கங்க. இது நான் சொன்னபடி மூணில் சூரியன் இருந்தால் மாணிக்கமும், ரெண்டில் மூணில் சந்திரன் இருந்தால் ப முத்துக்களையும், மூணில் செவ்வாய் இருந்தால் பவளத்தையும், நாலில் புதன் இருந்தால் பச்சை நிற பொருட்களையும் பச்சை நிற கற்களையும், குரு மூணில் இருந்தால் புஷ்பராகத்தையும் இல்லை மஞ்சள் நிற கலரு கல் பதிச்சதையும், சுக்கிரன் மூணுலேயோ இருந்தால் வைரங்களையும், சனி மூணில் இருந்தால் நீல கற்கள், ராகு மூணில் இருந்தால் கோமேதகம், மூணு கேது இருந்தால் வைடூரியம். இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு பயன்படுத்தி அதுக்குண்டான அணிகலன்களை ஆபரணங்களை செஞ்சு கழுத்தில் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை கை மோதிரங்களாக செஞ்சு போட்டுக்கிட்டாலும் நல்லதே நடக்கும். நன்றி.